மானாமதுரை வீரஅழகர் கோயில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் நிர்வாகத்திற்குட்பட்ட மானாமதுரை அழகர் கோவில் தெருவில் உள்ள வீர அழகர் கோயிலில் வருடந்தோறும் ஆடி திருவிழா தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான ஆடி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆடி திருவிழாவை முன்னிட்டு பெருமாள் சன்னதி எதிர்ப்புறம் உள்ள கொடிமரத்துக்கு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. பின்னர் கொடியேற்றப்பட்டது. முன்னதாக கொடிமரத்துக்கு மஞ்சள், பால், தயிர், பன்னீர், இளநீர் போன்ற வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வகை தீபாராதனைகள் இன்று காலை சுமார் பத்து மணி வரை நடைபெற்றது. அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ சவுந்தரவள்ளி, ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் பூஜைகள் நடத்தப்பட்டன. மேலும் விழா நாட்களின் போது தினந்தோறும் இரவு கருட குதிரை, ஹனுமார், சேஷ உள்ளிட்ட வாகனங்களிலும் பூப்பல்லக்கு, சப்பரம் ஆகியவற்றில் எழுந்தருளி சுவாமி வீதி உலா நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் பதினெட்டாம் தேதி திருக்கல்யாணம், இருபத்தி ஓராம் தேதி தேரோட்டம் நடைபெறவுள்ளது.